இன்னைக்கு காலையில 5 மணி இருக்கும் ஒரு கால் வந்தது. ஒரு 22 வயசு பொண்ணு நைட்டு முழுக்க பஸ் ஸ்டாண்டையே சுத்திக்கிட்டு இருக்கான்னு, கையில ஒரு பேக்கோட நிக்கிறான்னு சொன்னாங்க. உடனே அந்த இடத்துக்கு நானும் இன்னொரு உளவியல் ஆலோசகரும் போனோம். அந்த இடத்துல இருந்து அந்த பெண்ணை பத்திரமா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்து அந்த பெண்ணோட பேசவும் ஆரம்பிச்சோம். சாப்பிட்டியாமா என்றும் இல்லை என்றாள். சரி, சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கோம், வந்ததும் சாப்பிடு என்றோம். எந்த ஊர் நீங்க என்று கேட்டோம். கன்னியாகுமரி என்றார். ஏன் இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டோம். எனக்கு அந்த பையனோட பேரை சொல்லி அவன் வேணும் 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 என்றாள். அவனை பார்க்கணும் என்றாள். சரி சரி, அவரை பார்க்க நாங்க ஏற்பாடு பண்றோம், அவரை உங்களுக்கு எப்படி தெரியும் என்றோம். எனக்கு ஃபேஸ்புக்கில் தான் அவருக்கு பழக்கமானாரு, என்னை லவ் பண்றாரு, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் என்றாள். சரி சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஓஹோ, இவ்வளோ படித்த பிள்ளையா இருக்கீங்களே, ஏன் இவ்வளோ தூரத்திலிருந்து இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கீங்க? உங்களுக்கு ஏதும் ஆச்சுன்னா என்ன பண்றது என்றேன். சரி, அப்பா அம்மா மொபைல் நம்பர் இருக்கா என்று கேட்டேன். தெரியுமா என்றேன். தெரியும் என்றாள். அந்த பொண்ணு நம்பரும் சொன்னாங்க. கால் பண்ணினோம். பாத்திமாவோட அம்மாவான்னு கேட்டதுமே எதிர்பக்கம் பேசிய ஒரு பெண்மணி ஓ என அழ ஆரம்பித்து விட்டார். ஐயா, என் பொண்ணு எங்கேயா இருக்கு, நீங்க யாரையா என்றும் கேட்டார். ஒரு பயம் கலந்த பதற்றத்தோட அந்த அம்மா கேட்டதுமே, அம்மா நீங்க பயப்பட வேணாம், உங்க பொண்ணு இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல்ல பத்திரமா இருக்கான்னு சொல்லி அந்த பெண்ணை பத்தி கேட்க ஆரம்பிச்சோம். இதுவரை எத்தனையோ நான் கேஸை இந்த ஃபீல்டில் பார்த்திருந்தாலும் அந்த அம்மா சொன்ன விஷயங்கள் ரொம்ப அதிர்ச்சியாகவும் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஒரே பொண்ணு ரொம்ப நல்ல செல்லமா வளர்த்துருக்காங்க. அதே நேரத்துல ரொம்ப நல்ல பொண்ணும் கூட. ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் சந்திக்காத நல்ல பொண்ணாக தான் இருந்திருக்கா. ஸ்கூல் டீச்சர்ஸ் கூட இந்த பொண்ணு ஒரு ரோல் மாடலா மற்ற பிள்ளைங்களுக்கு சொல்ற அளவுக்கு இவ நடந்திருக்கா. அப்புறம் காலேஜ் படிக்க போறோம்னு சொன்னதுமே இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விட்டுருக்காங்க. அங்கேயும் ரொம்ப நல்ல பொண்ணாதான், யார்கிட்டையும் அதிகம் பழகாம வீடு காலேஜ், காலேஜ் விட்டா வீடுன்னு இருந்திருக்கு. செகண்ட் இயர் படிக்கும்போது ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒன்று வாங்கி கேட்டிருக்கு. அவங்க அப்பாவும் நல்ல காஸ்ட்லியான மொபைலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் வாங்கி 3 மாசத்துல அந்த பொண்ணோட நடத்தையில பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. சரியா அப்பா அம்மா கூட முன்பது போல பேசுறதும் இல்லை. எப்பவுமே அந்த பெண்ணோட தனி அறையில தான் மொபைல்ல கால் பண்றது, சேட் பண்றதுன்னு பேசிக்கிட்டே இருந்திருக்கு. அதை அவங்க அப்பாவும் அம்மாவும் ஆரம்பத்துல பெருசாவும் எடுத்துக்கல. கொஞ்ச நாள் போக ரொம்ப நேரமாகியும் அந்த பெண்ணோட ரூமு திறக்கவே இல்லை. கடைசியா கதவை வேகமா தள்ளி உள்ள போய் பார்த்தபோது கையை அறுத்து சுயநினைவு இல்லாம கிடந்திருக்கு. பதறி போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அப்போ கேட்ட போதுதான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, ஒரு பையனை ஃபேஸ்புக்கில் லவ் பண்றேன், அவன் இல்லாம என்னால வாழ முடியாது, அவன் இப்பெல்லாம் என் கூட பேச மாட்றான், அதான் கையை அறுத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கா.
பின்ன அவனோட நம்பரை பார்த்து எடுத்து அவன்கிட்ட பேசியிருக்காங்க. அப்போ அவன் சொல்லியிருக்கான், நான் துபாயில வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தையும் இருக்கு, நான் சும்மா டைம் பாஸுக்காக தான் நான் பேசினேன், உங்க பொண்ணு தப்பா எடுத்துக்கிச்சுன்னு சொன்னதுமே அவங்க அப்பா கடுமையாக அவனை திட்டியும் இருக்காரு. ஏன்னா நிர்வாணமா அவன் எடுத்த பல போட்டோக்களை இவன் அனுப்பியும் வச்சிருக்கான். அந்த போட்டோஸ் எல்லாம் கேலரியில இருக்கு. அந்த பொண்ணும் அவனுக்கு அனுப்பியிருக்கா. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அவன் தான். அவன் மேல போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லி ரொம்ப நேரம் அழுதாங்க அவங்க அப்பாவும் அம்மாவும் 2 பேருமே. அவங்கள சமாதானப்படுத்திட்டு ஏன் உங்க பொண்ணு இங்க வந்தாங்கன்னு கேட்டதற்கு அவன் என் பொண்ணோட வாழ்க்கையே சீரழிச்சிட்டு போயிட்டாயா, இன்னும் அவ அவனோட நினைப்பிலே தான் அலைஞ்சுக்கிட்டே இருக்கா, அவனை எவ்வளவு பத்திரம் அவளை நாங்கள் எவ்வளவு பத்திரமா வச்சிருந்தாலும் உங்க உள்ள இருந்து ஓடிடுறா, ஓடி வந்து அவனோட ஊர்ல வீதி வீதியா சுத்துறா, இதோட ஒரு 50 தடவை இப்படி வந்துட்டா, அவளை அங்கேயே பத்திரமா வச்சுக்கங்க ஐயா, நாங்க உடனே வரோம்னு சொல்லி போனையும் வச்சுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதால தொடர் சிகிச்சையில வச்சிருக்க ஏற்பாடும் செஞ்சிருக்கோம். ஏன் இவ்வளவு பெரிய இந்த விஷயத்த நான் இந்த வீடியோவா சொல்றேன்னா, இன்னைக்கு இது போல நிறைய பேர் இந்த முகநூலை பயன்படுத்தி பல பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருக்காங்க. அதிகமா கல்யாணம் ஆனவங்க தான் இந்த தவறையே பண்றாங்க. இந்த ஆசை பேச்சுகள்ல விழுந்து சீரழியாம பெண்கள் தங்களை பாதுகாத்துக்கணும். இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இப்படி கீழ்த்தரமா எண்ணத்தோட பழகுற ஆண்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சில ஆண்களுக்கு மட்டும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பெண் பாவம் பொல்லாதது. அவங்களோட சாபம் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்குவது நிச்சயம். அதே நேரத்தில் இந்த பெண்களுக்கு எவ்வளவு சம்பவங்கள் கேள்விப்பட்டாலும் தெரிஞ்சாலும் சரி, திரும்பவும் பல பேர் இப்படி சிக்கி சின்ன பின்னமாகிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பவத்தையும் சாதாரணமாக கடந்து போயிடாம யாரோ ஒருவர் வாழ்க்கையில இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சா அவங்கள பாதுகாத்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க என்னோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.